ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Mrs Nithya kitchen. இன்னைக்கு அவல் வச்சு நான் வந்து ஸ்வீட் ரெசிபி தான் பண்ண போகிறேன். பொதுவாக நம்ம வந்து ரவையில் தான் நம்ம வந்து கேசரி பண்ணுவோம். நான் இன்னைக்கு வந்து அவல் வச்சு நான் கேசரி பண்ண போகிறேன். ரொம்ப ரொம்ப ஈஸியாக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து ஒரு கப் அளவுக்கு அவல் எடுத்திருக்கேன். உங்களுக்கு கம்மியாக வேணும்னா நீங்கள் வந்து சின்ன கப்பில் வேணால் கூட நீங்கள் அவல் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா டம்ளர் எதில் வேணுமோ நீங்கள் வந்து அளவு வந்து பார்த்து எடுத்துக்கலாம். ஆனால் ஒரே கப்பில் மெஷர் பண்ணிங்கன்னா நமக்கு ஸ்வீட்டு எல்லாமே நமக்கு கரெக்டாக இருக்கும். அதனால நான் இந்த கப் தான் அளவு எடுத்துக்க போகிறேன். ஒரு கப் அளவுக்கு வெள்ளை அவல் எடுத்திருக்கேன். இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து நல்லா வறுத்துடலாம். ட்ரை ரோஸ்ட் தான் பண்ண போகிறேன். எண்ணெயோ நெய்யோ எதுவுமே விடாமல் நம்ம வந்து லைட்டாக ஹீட் பண்ணிக்க போகிறோம். நல்லா சூடு ஆனதுக்கு அப்புறமா நம்ம வந்து ரவை பதத்துக்கு நம்ம வந்து திரிச்சிக்க போகிறோம். அதனால் இதை ஒரு 2 நிமிஷம் நம்ம இதை வறுத்துக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு கப் அளவுக்கு அவல் வந்து கடாயில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வறுத்துக்கலாம். ஒரு 2-3 நிமிஷம் நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த அவல் வந்து தொட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சூடு வரணும். இப்படி தொட்டிங்கன்னா சூடாக இருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம வறுத்தாலே போதும். நமக்கு கலர் சேஞ்ச் ஆகணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா நம்ம வந்து அவல் அப்படியே நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நம்ம திரிச்சோம்னா நமக்கு சில சமயங்களில் நமத்த மாதிரி அவல் இருந்ததுன்னா அரையாமல் இருக்கும். அதனால தான் நம்ம வந்து ஒரு தடவை வறுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம திரிச்சு நம்ம வந்து இந்த அவல் கேசரியை பண்ண போகிறோம். அதனால ஒரு 2-3 நிமிஷம் நம்ம வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 நிமிஷம் நான் வந்து வறுத்துருக்கேன். இப்படி தொட்டா சூடாக இருக்குது. இந்த சூடே போதும் நமக்கு. இதை வந்து ஒரு பிளேட்டில் போட்டுடலாம். இப்போ நம்ம வறுத்த அவலை ஒரு பிளேட்டில் கொட்டியாச்சு. இப்போ நம்ம இந்த வறுத்த அவல் வந்து நல்லா நமக்கு ஆறணும். ஆறுனதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா திரிச்சிக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுருக்கேன். நெய் நமக்கு நல்லா உருகி சூடாயிட்டு இருக்கு. இந்த சமயத்தில் நான் வந்து ஒரு 7-8 முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா செவக்க வறுத்துடலாம். பொன்னிறமாக வரணும். வர்ற வரைக்கும் வறுத்துட்டு அதையும் நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல பொன்னிறமாக மாறி வந்துட்டு இருக்கு. இந்த சமயத்தில் நான் அந்த முந்திரி பருப்பு எல்லாத்தையும் ஒரு கிண்ணத்துல எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா முந்திரி பருப்பு இந்த அளவுக்கு நமக்கு செவந்து வந்ததுனால நான் வந்து ஒரு கிண்ணத்துல போட்டு வச்சாச்சு. இந்த பக்கம் நமக்கு அவல் வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ரவை பதத்துக்கு திரிச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து வறுத்த அவலையும் நான் மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இதை நல்லா பல்ஸ் மோடில் வச்சுட்டு ரவை பதத்துக்கு நான் வந்து இதை திரிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து திரிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு நமக்கு ரவை மாதிரி இருக்கணும். ரொம்ப நைஸாக இருந்தாலும் நமக்கு கேசரி டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. அதனால ரவை எப்படி இருக்குமோ அந்த மாதிரி பல்ஸ் மோடில் வச்சுட்டு ஒரே ஒரு திருப்பு தான் நான் திருப்பியிருக்கேன். நல்லா நைஸாக இந்த அளவுக்கு ஆயிடுச்சு.
இப்போ நம்ம வறுத்த முந்திரி பருப்பு நெய்யிலேயே நம்ம வந்து இந்த திரிச்சு வச்சிருக்கிற அவலையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து வறுத்துடலாம். நம்ம ரவை எப்படி வறுப்போமோ அதே அளவுக்கு நம்ம இந்த அவலையும் வறுத்துக்கணும். இந்த அவல் வறுக்கும் போது நமக்கு நல்ல ஒரு வாசனை வரும். அந்த வாசனை வர்ற வரைக்கும் நம்ம வந்து இதை வறுத்துக்கணும். நமக்கு கலர்னா சேஞ்ச் ஆகணுங்கிற அவசியம் இல்லை. லைட்டா நமக்கு அந்த அவலோடைய வாசனை வரும். ஒரு 2-3 நிமிஷம் நம்ம வந்து தொடர்ந்து வறுத்தாலே போதும், நல்ல நமக்கு வருந்துரும். இப்போ பாத்தீங்கன்னா நான் வந்து ஒரு 2-3 நிமிஷம் நான் வந்து தொடர்ந்து வறுத்தாச்சு. நல்ல ஒரு வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இதோட நான் வந்து இந்த வறுத்த ரவை பொடியை ஒரு பிளேட்ல எடுத்துடுறேன். இப்போ இந்த நல்ல ஒரு அகலமான பிளேட்ல நான் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ நான் வந்து அதே கடாயில 1 கப் அவலுக்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். 1 கப் தண்ணி சேர்த்துட்டேன். இன்னும் ஒரு அரை கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ நான் வந்து 1 கப் அளவுக்கு அவலுக்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம அவல் பொடி பண்ணதை இதில் போட்டு சேர்க்க போகிறோம். கொதி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் அடுப்பை நான் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நான் இந்த பொடி பண்ண அவலையும் போட்டுடுறேன். போட்டதுக்கு அப்புறமா கைவிடாமல் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நம்ம விட்டுருக்கிற தண்ணியிலேயே அவல் வந்து நல்லா வேகணும். இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் வந்து குங்குமப்பூ கலருக்காக எடுத்திருக்கேன். ஒரு 10லேருந்து 15 பெட்டல்ஸ் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு நல்லா கொதிக்கிற வெந்நீரில் நான் வந்து ஒரு 20 நிமிஷத்துக்கு முன்னாடியே நான் ஊற போட்டு வச்சிருந்தேன். கலருக்காக நான் இதை வந்து சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட குங்குமப்பூ இருந்ததுன்னா நீங்கள் அதை சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கேசரி பவுடர் சேர்த்துக்கோங்க. இதை போட்டுட்டு நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கலரே நல்லா சேஞ்ச் ஆகி தண்ணி எல்லாம் நமக்கு நல்லா வத்தி வெந்து வந்துருச்சு. இந்த சமயத்துல நான் வந்து சர்க்கரை சேர்த்துக்கிறேன். 1 கப் அளவுக்கு அவல் எடுத்ததுனால நான் வந்து ஒரு 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். 1 கப் நம்ம எடுத்தோம்னா ரொம்ப ஸ்வீட்டா இருக்கும். அதனால நான் 3/4 கப் அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நமக்கு வந்து சர்க்கரை நல்லா உருகி அவலோட நல்லா கலந்து வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல ஒரு கலர் வந்துருச்சு. சர்க்கரை நல்லா உருகிடுச்சு. உருகி அவலோட சேர்ந்து கேசரி பதத்துக்கு வந்துட்டு இருக்கு. நமக்கு ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ள ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி தான். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டாக இருக்கும். சாமி நைவேத்தியத்துக்கு கூட நீங்கள் வந்து ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். கண்டிப்பாக நீங்கள் இதை வந்து பிள்ளையார் சதுர்த்திக்கு ட்ரை பண்ணி பாருங்க. இது கூடவே வாசனைக்காக கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் தூள் போட்டதுக்கு அப்புறமா இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது கூட ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நான் வந்து நெய் வந்து உருக்கியே வச்சிருந்தேன்.
அதை வந்து இதில் சேர்த்துடுறேன். நெய் உங்கள் விருப்பப்படி நீங்கள் சேர்த்துக்கலாம். எவ்வளோ கம்மியாக வேணும்னாலும் நீங்கள் கம்மியாக சேர்த்து கூட நீங்கள் இந்த அவல் கேசரிக்கு போட்டுக்கலாம். ரொம்பவே நல்லா இருக்கும். அவ்வளோதான், நம்மளுடைய கேசரி ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக நம்ம வறுத்து வச்சிருக்கிற முந்திரி பருப்பையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதோட நான் வந்து கேஸையும் ஆஃப் பண்ணிடுறேன். அவ்வளோதான், நம்மளுடைய சுவையான அவல் கேசரி ரெடி ஆயிடுச்சு. நம்மளுடைய சுவையான அவல் கேசரி ரெடி ஆயிடுச்சு. மிஸ் பண்ணாம கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷன்ல கண்டிப்பா சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.